ரெக்கார்டு இந்த பையன் ஓடி வந்தது சிசிடிவி. பிறகு வந்து ரெண்டு ஃபேமிலி சேர்ந்து காம்ப்ரமைஸ் போயிட்டோம். போய் கள்ளிக்குடி காம்ப்ரமைஸ் வந்துட்டாங்க. வந்துட்டு அந்த பையனோட போனை வந்து இந்த ஒரு பொண்ணோட அம்மா வந்து வாங்கி வச்சுக்கிறாங்க.
இல்லை மாமா, நீங்கள் உங்கள் பக்கத்தில் எந்த ஸ்டேஷன் இருக்கோ அங்கே கூட்டிட்டு
இந்த பையன் வந்து எனக்கு போன் வேணும்னு அவங்க அப்பாட்ட பிரச்சனை பண்ணியிருக்கான்.
நீங்கள் நியர்பை வர எந்த ஸ்டேஷன் வருதோ அந்த ஸ்டேஷனில் இந்த மாதிரி கீழே கிடந்துச்சு சார், புக்கை எடுத்து
புது போன் வாங்கி கொடுத்துருக்காரு. சிம் அங்க இருக்கு, இரு அவங்களோட ரெக்வஸ்ட் பண்ணி சிம் வாங்கி தரேன்னு சொல்லியிருக்காரு.
நீங்கள் எங்கே எடுத்தீங்களோ அது நியரஸ்ட் எந்த ஸ்டேஷனோ.
மறுநாள் அந்த பொண்ணோட அம்மா வந்து எங்க கட்சியில இருக்கிற இந்த பையன் இறந்து போன பையன் வந்து எங்க கூட இருக்கிறது என் கட்சியோட வந்து மீடியா செக்ரட்டரியா இருக்கிறார்.
இல்லை, அங்கே இறங்கி அந்த ஸ்டேஷனில் கொடுத்துட்டு வந்துடுங்க. இந்த மாதிரி கீழே கிடந்துச்சு சார். ஆமாம் ஆமாம், நீங்கள் அங்கே போயிட்டு கூட நான் கொடுங்க, நான் பேசுகிறேன்.
அவருக்கு ஃபோன் பண்ணி அந்த அம்மா ஒரு பேரு மகா, நான் மகா பேசுறேன், நம்ம ரெண்டு பேருக்கும் பிரச்சனை வந்து காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்டோம். ஆனா எங்க வீட்டு ஆம்பளையோ ஒரு 10-15 பேர் சேர்ந்து தண்ணி போட்டுட்டு இந்த இறந்து போனவன் பேர் வந்து காளையன், காளையனை ஏதாவது செய்யணும்னு தீவிரமா பேசுறாங்க.
வாங்க, வாங்க.
நான் உங்களுக்கு எச்சரிக்கை பண்றேன், உங்க பையனை சேஃப்டி பண்ணிக்கங்க, நாளைக்கு ஏதாவது நடந்து போச்சுன்னா என்னையும் சொல்லக்கூடாதுன்னு அந்த அம்மா சொல்லியிருக்கு. அது வந்து செல்போன்ல ரெக்கார்டா இருக்கு, வாய்ஸ் ரெக்கார்டு இருக்கு. இவ்வளவுக்கு பிறகு வந்து
பின்னாடி பின்னாடி போங்கம்மா, பின்னாடி வந்து நில்லுங்க. இந்த பக்கம் வந்து நில்லுங்க, வாங்க.
பையன் வந்து 13ஆம் தேதி காலையில 10 மணிக்கு மேல காணோம். ஒரு சிசிடிவி ரெக்கார்ட்ல வந்து 10 மணி போல கம்மா பக்கம் போறேன், அது வரைக்கும் இருக்கு. அதுக்கப்புறம் ஆள் இல்லை. மறுநாள் காலையில 14ஆம் தேதி வந்து நான் அருப்புக்கோட்டை வழியா பொங்கல் அன்னைக்கு நான் ஒரு இடத்துக்கு போகும்போது இன்னைக்கு ப்ரெஸ்ல வந்து நாங்க டிஎம்கே சப்போர்ட் பண்றோம் பை எலெக்ஷன் நான் ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் கொடுத்துருக்கேன். அந்த ப்ரெஸ் மேட்டர் வந்து காரியாபட்டியில ரெடி ஆச்சு. போற வழியில கையெழுத்து போட்டுட்டு நான் போறேன். அந்த வந்து என்கிட்ட சொல்றாங்க, நேத்துல இருந்து காணையில காணான்னு சொன்னாங்க. நாங்க தேடவா இல்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு தேடவான்னு கேட்டாங்க. கட்டாயமா ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு தான் நீங்க தேடணும்னு நான் சொன்னதன் அடிப்படையில ஒரு 12:30 மணிக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அது வந்து எஃப்ஐஆர் ஆயிருக்கு, மேன் மிஸ்ஸிங் எஃப்ஐஆர் ஆயிருக்கு. இதுல வந்து மறுநாள் நான் கேட்கும்போது 15ஆம் தேதி காலையில ஒரு 10:30 மணிக்கு கம்மாயில ஆள் மிதக்கிறான்னு தகவல். ஐஓ வந்து உங்களுக்கு தெரியாத, நான் ஒரு அட்வொகேட்டு, இவர் அட்வொகேட்டு, நான் ஒரு சீனியர் பாலிட்டிஷியன். ஒரு ஐஓ வந்து மினிமம் இன்ஸ்பெக்டர் ரேங்க்கு கீழே இருக்கிற ஒருத்தர் வந்து இந்த மாதிரி விஷயங்கள்ல பாடி எடுக்கக்கூடாது, இன்கொஸ்ட் பதிவு பண்ணோம். எதுவுமே நடக்காம ஒரு ரைட்டர் ஒரு ஹெட் கான்ஸ்டபிள் மட்டும் வந்து பாடி எடுத்துருக்காங்க. பை நேச்சரா ஜல்லிக்கட்டு 3 ஊர்ல நடக்குது, பெரிய விஐபிஸ்லாம் வராங்க, போலீஸ் அட்டன்ஸ் இல்லை. சரி பாடி ரொம்ப நேரம் இருக்க வேணாம்னு ஒருத்தர் வச்சு எடுத்துட்டோம். ரைட் வந்தாச்சு, பாடி மார்ச்சரிக்கு வருது, பாடியை இன்புட் பண்ணணும். இன்புட் பண்ணும்போது பாடி கூடயே பையனோட அப்பா வராரு. அவரை கட்டாயமா அந்த இன்புட்ல வந்து கையெழுத்து போட்டு கட்டாயப்படுத்துறாங்க போலீஸ்.
இது கையெழுத்து போட்டாதான் இந்த பாடி மார்ச்சுரிக்குள்ள போகும்னு 2 hours பாடி வெளியே வச்சுட்டாங்க. எனக்கு ஃபோன் பண்ணாங்க, கையெழுத்து போட்டாதான் மார்ச்சுரி பாடிக்குள்ள உள்ள பாடி அனுப்புவோன்னு சொல்றாங்க, நாங்க கையெழுத்து போடணுமான்னு கேட்டேன். நான் சொன்னேன், ஒரு அனாதை பணத்தை கொண்டு வந்தா யாரு கையெழுத்து போடுவாங்க, அப்புறம் தான் பாடி உள்ள போகணும். கிடையாது, நீங்க இதை கையெழுத்து போட்டீங்கன்னா அவங்க போஸ்ட்மார்ட்டம் பண்ணிடுவாங்க. இதை ரெக்வஸ்ட் ஃபார் போஸ்ட்மார்ட்டமா ட்ரீட் பண்ணிட்டு முன்கூட்டியே போஸ்ட்மார்ட்டம் பண்றதுக்கு பிரச்சனை இருக்கு. நம்ம போலீஸுக்கு ஃபர்தரா சொல்ல வேண்டிய விஷயங்கள் இருக்கு. ஆனால் கையெழுத்து போட வேண்டாம்னு சொல்லி பார்த்தேன். அப்புறம் சீனியர் அட்வொகேட்ஸ் எல்லாம் நான் கலந்து பேசிட்டு இப்படி டிமாண்ட் பண்றாங்களே என்ன பண்றேன்னு, பரவாயில்ல கையெழுத்து போட்டு உள்ள அனுப்ப சொல்லுங்க, நம்ம போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டை வச்சுதான் நம்ம பேச போறோம் அப்படின்னு சொல்லி ஒரு 2 hours கழிச்சு, ஏன்னா நான் வர முடியாத தூரத்தில் இருக்கேன், இவங்களால உங்க போலீஸ் மேன்ட்ட சாதாரண ஆட்கள் வந்து தங்களோட லீகல் ரைட்ஸை சொல்லி புரிய வச்சோ அதை அச்சீவ் பண்ணியோ செய்யவே முடியாது. பை நேச்சரா போலீஸ் என்ன சொல்லுதோ நம்ம கேட்டுக்கிறோம். கட்டாயப்படுத்தி கையெழுத்து வாங்கி உள்ள கொடுத்துட்டாங்க. இன்னைக்கு காலையில நாங்க வந்து சேர்ந்துருக்கோம். நாங்க வர்றதுக்கு முன்னாடியே ஈவன் போஸ்ட்மார்ட்டம் நடக்கல, போஸ்ட்மார்ட்டத்துல என்ன உள்ள இருக்குன்னு தெரியாது, இந்த பேரண்ட்ஸ்கிட்ட ஃபர்தரா என்ன சப்மிஷனும் கேட்டுக்கிற கிடையாது. ஐஓ வந்து இன்ஸ்பெக்டரும் பாடியை பார்த்து வாங்கி எடுத்துட்டு வந்து இன்கொஸ்ட் ரிப்போர்ட் ரெடி பண்ணி கொண்டு வரல. அவங்க வரத்துக்கு முன்னாடி பாடி மார்ச்சுரிக்குள்ள போச்சு, உள்ள போய் அவங்க பார்க்கவும் கிடையாது, எதுவுமே இல்லை. இன்ஸ்பெக்டர் நேரம் வந்த உடனே பையனோட அம்மா அப்பாட்ட, உங்க பையன் கம்மாயில மூழ்கி தான் செத்து போனாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. காலையில சொல்லியிருக்கிறாங்க. இவ்வளவு பிரச்சனைக்கும் 15 வருஷத்துக்கு காரணம் வந்து கள்ளிக்குடி வைஸ் சேர்மனா இருக்கிற ஏடிஎம்கே பர்சன் வந்து கண்ணன் தான் இவ்வளவுக்கு காரணம் உண்டு. கண்ணன் தூண்டுதல் பேர்லன்னு பல எஃப்ஐஆர் கம்ப்ளைண்ட் இருக்கு. இந்த டிசீஸ்டுடைய ஃபாதர் வந்து சம்பந்தப்பட்டு எதிரும் புதிருமா 2, 4, 5 வழக்கு இருக்கு. அது எல்லாத்துலயும் கண்ணன் தான் இன்ஸ்டிகேட்டர்னு நிறைய இருக்கு. அந்த கண்ணனை நைட்டு இந்த லோக்கல் இன்ஸ்பெக்டர் மேடம் வந்து பார்த்ததா எல்லாரும் சொல்றாங்க. பர்சனலா போய் பார்த்துருக்காங்க நேற்று. இந்த தகவல் வருது. இப்போ இதே நீங்க யார் இல்ல, இப்ப என்ன கேட்கிறோம்னா, இந்த அந்த பொண்ணு அந்த அம்மா மகாங்கிற அம்மா என் பையனை பார்த்து வச்சுக்கோ, உன் மகனுக்கு கொல்றதுக்கு வேலை நடக்குது, எங்க ஆளுங்க ரெடி ஆகுறாங்கன்னு சொன்ன பதிவு இருக்கு. முத நாள் அடிச்சிருக்கிறாங்க, 100க்கு பதிவு பண்ணியிருக்கிறோம். இவ்வளவு இருக்கு. ஃபர்தரா என்னான்னு எதுவுமே இது வரைக்கும் ஒரு போலீஸ் மேன் கூட வந்து பாதிக்கப்பட்டவங்ககிட்ட உங்க பையன் இறந்து போனதுல வேற எதுவும் உங்களுக்கு விஷயம் இருக்கா அடி இருக்கான்னு கேட்டு இல்லைன்னு சொன்னா ரைட்டு, இருக்குன்னு சொன்னா எஃப்ஐஆர் ஆல்டர் பண்ணி யாரு மேல சந்தேகப்படுறாங்கன்னு போட்டு அதுக்கு என்ன ஆதாரம் இருக்குங்கிறத கேட்டு விசாரிச்சு பதிவு பண்ணி எஃப்ஐஆர் போட்டு அக்யூஸ்ட் செக்யூர் பண்ணி தானே நம்ம ரெடி பண்ணணும். இது எதுவுமே இல்லாம உளுந்து செத்து போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு உடனே வாங்கு அப்படின்னு சொல்லிட்டு நாங்க வீடியோ பதிவு பண்ணணும்.
போஸ்ட்மார்ட்டத்தை வீடியோ ரெக்கார்ட் பண்ணணும், டீம் ஆஃப் டாக்டர்ஸ் பண்ணணுங்கிறது எங்க ரெக்வெஸ்ட். நாங்க இதெல்லாம் சொல்றதுக்கு முன்னாடியே போஸ்ட்மார்ட்டம் நடந்துருச்சு. இப்ப நான் என்ன கேட்கிறேன், அவனை எங்க அட்வொகேட், சீனியர் அட்வொகேட் வந்து நேற்று பாடி எல்லாம் உள்ள போய் மார்ச்சுரியில் பார்த்துருக்கோம். பார்த்ததுல உடம்பெல்லாம் வந்து பாய்சன் எடுத்துக்கிட்டதால உண்டாகிற மரணத்துல என்ன தடயங்கள் இருக்கோ அது உடம்புல நிறைய இருக்கு. அதுக்கு மேல தண்ணியில மூழ்கி இருக்கிறாரு. இது எங்க ஃபைண்டிங்ஸ். இப்ப நாங்க வந்து பாய்சன் கொடுத்து இறந்த பிறகு தண்ணிக்குள்ள தூக்கி போட்டாங்களா, இல்ல அரைகுறை பாய்சன் மயக்கத்துல உள்ள போட்டாங்களா, இல்ல பாய்சனே கொடுக்கலையா, இல்ல மூழ்கடிச்சு கொன்னாங்களா, என்னவா இது நடந்துச்சுங்கிறது அந்த போஸ்ட்மார்ட்டம் வச்சுதான் தெரிஞ்சுக்கணும். லங்ஸ் கூட இன்னர் பார்ட்ல வந்து தண்ணி இருந்துதான் தெரிஞ்சுக்கணும். தண்ணி இருந்து அதை வச்சுதான் ஒரு முடிவுக்கு வரணும். ஆனா எதுக்குமே இல்லாம வந்தாங்க. ரெண்டு ஒரு ஹெட் கான்ஸ்டபிள் ரைட்டர் வந்து எடுத்தாங்க, கொண்டு போய் கொடுத்தாங்க. பேரண்ட்டை கட்டாயப்படுத்தி 2 மணி நேரம் கையெழுத்து வாங்க உள்ள கொடுத்தாங்க. காலையில போஸ்ட்மார்ட்டம் பண்ணிட்டாங்க, முடிஞ்சு போச்சு. உன் பையன் கம்மாயில விழுந்துட்டான்னு வந்து சிம்பிளா சொல்றாங்க. எப்படி நீங்களே சொல்லுங்க. நீங்களே ரைட்டு மேடம்.
நான் தான் இப்ப திருமங்கலம் இன்சார்ஜ் பாக்குறேன் நேத்துல இருந்து.
இப்போ நான் சொல்லிட்டேன், இதான் நேரேஷன். நாங்க என்ன சொல்றோம், கிளியர் கட் மர்டர். யாரு மர்டர் பண்ணிருப்பாங்கிறதுக்கு வேல்யூபிள் எவிடன்ஸ் எல்லாமே இருக்கு, எல்லாம் ரெக்கார்டிக்கலா இருக்கு. அந்த பேரண்ட்ஸ்ட மேன் மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட் கொடுத்தாரு அவங்க அப்பா, அது ஒரு எஃப்ஐஆர் இருக்கு. பையன் இறந்து போயிட்டான், என்ன சொல்றேன்னு யாருமே கேட்டுக்கல. பொதுவா பாடியை உள்ள கொடுக்கும் போது கொடுத்துருவோம், அது போலீஸ் கொடுத்துருவோம், by request of the police பண்ணிடுவோம்.
பாடி
திருப்பி என்ன பண்ணுவோம்னா, போஸ்ட்மார்ட்டம் பண்ற அன்னைக்கு அந்த ஊர்ல இருக்க ஊராட்சி பஞ்சாயத்து சம்பந்தப்பட்ட 2-3 பெரியவங்களை கூட்டு வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்றதுக்கு சம்மத கடிதத்தை வாங்கி கையெழுத்து வாங்கிட்டு போஸ்ட்மார்ட்டம் பண்ணுவான். போஸ்ட்மார்ட்டம் பண்ணி முடிச்ச பிறகு சம்பந்தப்பட்ட பிரேதத்துக்கு சொந்தக்காரவங்க கூப்பிட்டு இதை வாங்கிக்கிறேன்னு பாடியை வாங்கிக்கிறேன் நல்லபடியா கையெழுத்து வாங்குவோம், அதுக்கு பிறகு கொடுப்போம். இது எந்த ஃபார்மாலிட்டிஸுமே நடக்கலையே. ஈவன் இன்கொஸ்ட் ரிப்போர்ட் கூட இனிமேல் தான் தயாரிக்க போறாங்க. வெறும் எஃப்ஐஆர் மேன் மிஸ்ஸிங் தான், அது ஃபர்தரா என்ன சப்மிஷன் கேட்டுக்கல, எஃப்ஐஆர் ஆல்டர் பண்ணல, எந்த சஸ்பெக்டும் இல்லாம இது ஏதோ சும்மா ஒரு ஆக்சிடென்ட் டெத்து மாதிரி ட்ரீட் பண்ணிட்டு இருக்காங்க இவங்க எல்லாருமே.
இல்ல, இப்ப எஃப்ஐஆர் ஆல்டர் பண்ணா 174 போட்டிருக்கோம். ஆஃப்டர் பிஎம் என்ன அதுல வந்து நமக்கு ஃபைண்டிங் வருதோ அதை பேஸ் பண்ணி தான் மாற்ற முடியும்.
இல்ல நீங்க பிஎம் வந்த பிறகு அதுல வரக்கூடிய ரிப்போர்ட்டுக்கும்
சார் அட்வொகேட் சார், சாருக்கு தெரியாது ஒண்ணும் இல்லை. ஸோ இப்போ சார் சந்தேகப்படுற மாதிரி மர்டராகவே இருந்தாலும் நமக்கு பிஎம்ல தான் தெரியும். பிஎம் ரிப்போர்ட்டை பார்த்தாதான். இப்போ நானும் பர்சனலாக டாக்டர்கிட்ட பேசிட்டேன். பட் இன்டர்னலாக எந்த இன்ஜுரிஸும் இல்லை, எக்ஸ்டர்னலாகவும் எதுவும் இன்ஜுரிஸ் இல்லை அப்படின்ட்டாங்க. பட் பிஎம் ரிப்போர்ட் சாட்டர்டே கொடுக்குறோன்னு இருக்காங்க. பிஎம் ரிப்போர்ட்ல நமக்கு ஏதாவது சஸ்பீஷியஸ் இருக்குன்னா நம்ம இமீடியட்டா அதை சேஞ்ச் பண்ணிடுவோம். இதுதான் நம்ம
இல்ல அதே டாக்டர் தான் நான் பார்த்தேன், அவர் என்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல, உங்கள்கிட்ட சொல்றதை என்கிட்ட சொல்றேன்.
அவங்க அந்த ரிசல்ட்டை வந்து வெளிப்படையா அனௌன்ஸ் பண்ண முடியாது.
லைவ் ஓட்ட சொல்லிக்கிறேன்னு சொன்னாங்க. ஆனால் மேடம், எங்களுக்கு என்னன்னா போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறதுக்கான முன்னாடி இல்லை, போலீஸ் ஃபாலோ பண்ணணும். அதாவது ரெக்வசேஷன் லெட்டர் தான், பாடியை ரெக்வசேஷன் லெட்டர் தான் நீங்கள் கொடுக்குறீங்க. போஸ்ட்மார்ட்டம் பண்ண இது வந்து பாடியை பெற்றுக் கொள்வதற்காக இது வந்து பஞ்சாயத்து லெட்டர் அவங்க எதுவும் சொல்லாமல் பாடி இன்புட் பண்ணுறதுக்கான கடிதம் அப்படின்னு சொல்லி அவங்க எதுக்கு அப்படி ஃபால்ஸாக வந்து அவங்க வந்து கையெழுத்து வாங்க?
ஐஓ ஃபால்ஸா வாங்கியிருந்தாங்க அப்படின்னா அதை நான் செக் பண்ணிருக்கேன்.
இல்ல, ஐஓவே இல்ல இதுல.
அப்படி பண்ணக்கூடாது.
ஐஓ அப்படி பாத்தீங்கன்னா இல்ல இல்ல, நீங்க ஐஓனா அந்த லோக்கல் கள்ளிக்குடி ரைட்டர் தான் ஐஓ, அவர் தான் பாடி எடுத்தார்.
சம்பவம் நடந்ததுல இருந்து ஐஓ வரல, ஸ்பாட்டுக்கு இடத்துக்கு போகவே இல்லை.
இன்ஸ்பெக்டர் தான் பார்க்கணும்.
எங்களுக்கு பிஎம் ரிப்போர்ட் நம்பகத்தன்மை இல்லாமல் போகிற காரணம்.